இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் நம்ம துன்பத்தின் நடுவில் நடந்து கொண்டிருக்கிறோமா? நம்ம அப்படியே சோர்ந்து போய் விழுந்து போயிட்டோம். துன்பத்தின் நடுவில் மரணத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை அழகாக சொல்லுகிறது. சங்கீதம் 138ஆம் அதிகாரம் 7வது வசனம், நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். அல்லேலூயா. இங்கே ஒரு மூணு சம்பவம், மூணு விஷயம் இருக்குது பாருங்கள். நம்மளை அவர் உயிர்ப்பிக்கிறவராக இருக்கிறார். நம்ம சத்துருக்கு விரோதமாக அவர் கை நீட்டுவார். நம்மளை அவர் ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் ஒருவேளை துன்பத்தின் பாதையை நடந்து கொண்டிருக்கலாம். அதனால் நிறைய பிரச்சனையோடு நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். என்ன வாழ்க்கை வாழ்கிறதுன்னு சொல்லி ஒரு மரணத்தை, அதாவது துன்பத்தின் மரணம் நம்மளை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தராகிய ஆண்டவர் நம்மளை அவர் உயிர்ப்பிக்கிறவராக இருக்கிறார். சத்துருக்கள் கோபத்துக்கு விரோதமாய் அவர் கையை நீட்டுவார், நம்மளை ரட்சித்து கொள்ளுவார், நம்மளை பாதுகாத்து கொள்ளுவார். அவரின்றி நமக்கு வேறு யாருமே நமக்கு துணை இல்லை. நமக்கு நிறைய சத்துருக்கள் எழும்புறாங்களா? ஆனால் அவருடைய கை நம்மளை தேற்றுவதற்காக, நம்மளை பாதுகாக்கிறதுக்காக அவருடைய கையை நமக்கு நீட்டுவார். அவருடைய வலது கரம் நம்மளை ரட்சிக்கும், பாதுகாக்கும். அதனால் சோர்ந்து போயிருக்காதீங்க. என்ன வந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அவர் நம்மளை மீண்டுமாய் உயிர்ப்பிக்கிற தேவன். எந்த இடத்துல நம்ம விழுந்து போனோமோ அந்த இடத்துல கர்த்தர் நம்மளை உயர்த்தி வைப்பார், உயிர்ப்பிப்பி வைப்பார். அதனால் கர்த்தரை நம்பி ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிக்கிற தேவனாக இருக்கிறீர். எனக்கு ஒரு துன்பம் சூழ்ந்திருக்கிறது, கடன் என்கிற துன்பம். அமேன் ஆண்டவர், வீடு இல்லாத ஒரு துன்பம். அமேன் ஆண்டவர், வருமானம் இல்லாத ஒரு துன்பம். ஏதோ ஒரு துன்பம் என்னை அப்படியாய் நான் மூழ்கி போயிட்டுருக்கிறேன். என்னை அதிலிருந்து ஆண்டவர் என்னை உயிர்ப்பித்து என்னை கிருபை செய்து நடத்த அற்புதங்கள் அதிசயங்களை காண பண்ணி கிருபை செய்யும். நீரே பொறுப்பெடுத்து பாதுகாத்து பலப்படுத்தும். நீர் என்னை ரட்சியும் ஆண்டவர். என் சத்துருளுக்கு விரோதமாய் உம்முடைய கரங்களை என்னை பாதுகாக்க நீட்டுவீர். இயேசுவின் நாமத்தை சொல்லி ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன்.